காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு வெளியே சென்றவர்களை எந்த காலத்திலும் தலைவர் ராஜிவ்காந்தி அவர்களுடைய ஆன்மா மன்னிக்காது. அது மட்டுமல்ல, நம்முடைய கட்சியில ஒரு சிலர் இந்த கட்சி மாறியவர்களோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் நிறுத்த வேண்டும். கட்சி உணர்வோடு இருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி தான் நமக்கு உயிர் மூச்சு. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டுடைய பிரதமராக வர வேண்டும் என்பதிலே நாம் உறுதியோடு இருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், இந்த நாடு காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் முக்கிய. தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்லுகிறார்? இந்த நாட்டில் இந்திய நாட்டுடைய சம ஜனநாயக
ஆ போதுங்க சார். கொஞ்சம் சார், அந்த ஜோதியை கொடுத்துருக்கலாமே. ஜோதி ஆமாம், வச்சு கையில் கொடுத்துருக்கலாமே.
அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி அவர்களுக்கும், சட்டமன்ற குழு தலைவர் வைத்தியநாதன் அவர்களுக்கும், முன்னாள் துணை சபாநாயகர் எம் என் ஆர் பாலன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு கொறடா முன்னாள் M L A R K R Anantharaman அவர்களுக்கும், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பொதுச் செயலாளர்கள் மரியாதைக்குரிய சங்கர் அவர்களுக்கும், அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கின்ற ஐஎன்டியூசியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஜி ஆர் பாலாஜி அவர்களுக்கும், அவருடன் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய முதுகெலும்பாக இருக்கின்ற ஐஎன்டியூசியுடைய மாநில நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் சார்பிலே நாங்கள் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைவர் தலைவர்
இந்த ஜோதியை கர்நாடக மாநிலத்திலே முதலமைச்சர் சித்தராமையா தூக்கி வைத்தார்.
ஆ அவர் எங்கேயோ பார்த்துன்னு இருக்காருண்ணா.
கேரளா
ஓகேண்ணா, நான் எம்எல்ஏ.
കേരളത്തിൽ നിന്നും വന്നിട്ടുള്ളവർ പരിപാടി കഴിഞ്ഞ് ഈ ഹാളിൽ നിൽക്കേണ്ടതാണ്.
ஆ இருக்கா இருக்கா. இப்போ நான் டிவிக்கு எடுத்தா உங்களுக்கு எடுத்தா?
കേരളത്തിൽ നിന്നും.